வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே அன்றைக்கி எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நாங்கள் ட்ரிப் போயிருந்தோம். தை மாதம் பிறந்த உடனே போய் பொங்கல் வைப்போம் இல்லையா, சரி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வரலான்னு கிளம்புனோம். எங்களோட குலதெய்வம் பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி ராமகிரியில் இருக்குது. இது வந்து ஆந்திராவில். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்தில் வந்து வாலீஸ்வரர் அப்படின்ற ஒரு கோயில் இருக்குது. வாலீஸ்வரர் கோயில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கலான டெம்பிள் இது. ஸோ அந்த கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து எங்களோட குலதெய்வத்துக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்தோம். ஸோ காலையில் இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் அவ்வளோ பச்சை பசேல்னு சூப்பராக இருந்துச்சு. அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் வந்து வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட காலபைரவர் வாலீஸ்வரர் கோயிலை வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் எங்களோட குலதெய்வம் கோயிலை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த
ராமகிரி வில்லேஜ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா சித்தூர் மாவட்டத்தில் நாகலாபுரம் பிச்சாட்டூர் ரோட்டில் இந்த ராமகிரின்ற வில்லேஜ் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ராமகிரியில் இருக்கிற வாலீஸ்வரர் கோயில். இதில் வந்து பார்த்திங்கன்னா காலபைரவர் தான் வந்து பெரிய சந்நிதியாக இருக்கும். அவர் தான் வந்து மூலவராக இருக்கார். உள்ள இதுக்கு ஏன் வந்து வாலீஸ்வரர் அப்படின்ற பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ராமாயணத்தோட லிங்க் இருக்கும் இந்த கோயிலுக்கு. ஏன்னா ராமர் வந்து ராவணனை வதம் செஞ்ச பிறகு அவருக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் இருக்குது. அதனால வந்து சிவலிங்கத்தை எடுத்து ராமேஸ்வரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா அனுமருக்கு வந்து நீங்கள் காசியில் போயிட்டு லிங்கம் எடுத்துகிட்டு வரணும், காசிலேருந்து சிவலிங்கம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து ராமேஸ்வரத்தில் பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு நினச்சி அனுமருக்கு எடுத்துகிட்டு வர சொல்கிறார். அப்போ வந்து அனுமருக்கு வந்து கொண்டு வரும்போது அங்கே வந்து காவல் தெய்வம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காலபைரவர். காலபைரவருக்கு மனமே இல்லை சிவலிங்கத்தை அனுப்புறதுக்கு. அதனால சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அவருக்கு வந்து இந்த கடுமையான வெயில் இந்த மாதிரிலாம் வந்து கஷ்டத்தை கொடுத்து அனுமனை வந்து இந்த இடத்துக்கு வரும்பொழுது கடுமையான வெயிலில் தண்ணி குடிக்கணும்னு தோணுது. ஸோ ஒரு நீர்நிலையை ஏற்படுத்துகிறாரு. அப்போ வந்து அனுமன் வந்து அந்த நீர்நிலையை பார்த்தோன்னே சரி தண்ணி குடிக்கலாம், ஆனால் இந்த சிவலிங்கத்தை நம்ம கீழே வைக்கக்கூடாது அப்படின்றதுனால அப்படி சுற்றி தேடி பார்க்கும்போது காலபைரவரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மாடு மேய்க்கும் சிறுவனாக வராரு. அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவலிங்கத்தை கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டு இதை நீ கீழே வைக்கக்கூடாது, கையிலேயே வச்சிட்ருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஸோ காலபைரவரும் வந்து கையில் வச்சிட்ருக்காரு. அவர் போய் அனுமன் போயிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இளைப்பாரி வர்றதுக்குள்ளே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த சிறுவன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை கீழே வச்சிடுறாரு. வந்து பார்த்த அனுமனுக்கு வந்து கோவம் வந்துடுது, என்னடா இது கீழே வச்சுட்டு போயிட்டாரேன்ட்டு அந்த சிறுவனையும் காணோம். ஸோ வந்து அனுமன் வந்து கண்டுபிடிச்சிடாரு, ஓ காலபைரவர் தான் இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவலிங்கத்தை எடுக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவரால் எடுக்க முடியல. அதனால என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட வாளால் கட்டி இழுக்கிறாரு. அப்போவும் எடுக்க முடியல. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவலிங்கம் வந்து அவர் வாளால் கட்டி இழுத்தார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாலை சுற்றி இருக்கும் அந்த சிவலிங்கம், லைட்டாக சாஞ்சியும் இருக்கும். ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வாலீஸ்வரர் அப்படின்ற பெயர் காரணம் வந்ததாக சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் இவருக்கு வந்து கோபம் வந்ததுனால என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மலையை எடுத்து அந்த நீர்நிலையில் வீசுகிறாரு. ஸோ ராமனுக்காக கொண்டு வந்த சிவலிங்கத்தை இது பண்ணும்போது கொண்டு வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு விஷயம் ஏற்பட்டதுனால அந்த மலையை எடுத்து அந்த நீர்நிலையில் போட்டதுனால இந்த இடத்துல வந்து அந்த சிவலிங்கம் வந்து இந்த மலை மேலே அந்த சிவலிங்கம் இருக்கிறதுனால இது வந்து கிரி என்றால் மலை இல்லையா, அதனால் ராமகிரி அப்படிங்கிற பெயர் காரணம் வந்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ராமகிரின்ற பெயர் காரணம். அதே மாதிரி இங்கே மூலவர் கால பைரவராக இருக்கிறதுக்கான காரணமும் இதுதான். இந்த வாளால் அனுமன் வந்து கட்டி இழுத்ததுனால வாலீஸ்வரன்ற பெயர் காரணம் வந்ததாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கால பைரவர்கிட்ட பார்த்திங்கன்னா அனுமன் வந்து வேண்டி இன்னொரு சிவலிங்கத்தை எடுத்துகிட்டு ராமேஸ்வரத்துக்கு சென்றிருக்காரு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். முதல்ல எதிர்க்க நந்தி இருக்கும் இல்லையா, இங்கே வந்து சிவனுக்கு எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார். அதுக்கப்புறமா தான் நந்தியே இருக்கும். அதே மாதிரி இந்த குளத்துல வந்து பார்த்திங்கன்னா நந்தி தீர்த்தம் அப்படிங்கிறாங்க. இந்த நந்தி வாயிலேருந்து தண்ணி வந்து வந்துகிட்டே இருக்கும். எங்கேருந்து வருதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நந்தி வாயிலேருந்து அந்த நீர் வந்துக்கிட்டே இருக்குது. நந்தி தீர்த்தம்னு சொல்கிறாங்க.
பார்த்திங்கன்னா.
வந்து தண்ணியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அருமையாக இருந்துச்சு. இதில் வந்து உடல் உபாதைகள் தீரும் இதில் வந்து குளிச்சோன்னா அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து கோயில். நாங்கள் வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வீடியோலாம் எடுக்கலை. இதுதான் வந்து கோயில் வந்து வெளியே வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மலை மேலே ஏறி போகும்போது மேலே வந்து ஒரு முருகர் கோயிலும் இருக்குது. நாங்கள் வந்து அங்கே போகலை. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போனோம். ஸோ அந்த வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.